ASTRO பிரபஞ்சம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ். இன்றைய நாள் இனிமை நாள் இனிமையான நாளாக அமையட்டும். இது கட் பண்ணிக்க. அஸ்ட்ரோ பிரபஞ்சம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையான பொன்னான நாளாக அமையட்டும். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ராய சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. நேயர்களே, நாம் இன்றைய பதிவில் இன்றைய தினம் இயங்கக்கூடிய நட்சத்திரம் என்ன, அது இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நட்சத்திரம் எந்த விதையில் சாதகமாகவும் எந்த வகையில் பாதகமாகவும் இருக்க போகிறது என்பதை இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். முதலில் இன்றைய நாளை அறிமுகம் செய்கிறேன். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை. அப்ப இன்று பிரபஞ்சத்துல இயங்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா கேட்டை நட்சத்திரம். அப்ப இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கான இயக்கங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருப்பிடம் எடுத்துட்டா வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய மதில் சுவர், கழிவறை, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய டாய்லெட், கழிவறை அப்படின்னு அர்த்தம். அப்ப உணவு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா வல்லாரை, செர்ரி பழம், திருட்டுப்பால், அதே மாதிரி வல்லாரை சாதம், வல்லாரை சட்னி, வல்லாரை மிட்டாய், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உணவு வகையில நம்ம எடுத்துக்கலாம். விலங்குன்னு எடுத்துட்டா கலைமான், மலர்னு எடுத்துட்டா பன்னீர் ரோஜா, மரம்னு எடுத்துட்டா பிரயான் மரம், தெய்வம்னு எடுத்துட்டா வராக பெருமாள். இது வந்து உங்களுக்கு கேட்டை நட்சத்திரத்தோட இயக்கங்கள் அப்படிங்கிறது மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்ப இன்று இந்த பொருளை இயக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரணி, ரோஹிணி, திருவாதிரை, மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இந்த நட்சத்திரக்காரங்க இந்த கேட்டை நட்சத்திரத்தை பொருளை வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் இயக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்போ ஒரு வேலையை செய்யும் பொழுது நீங்க இன்றைய நட்சத்திர பொருளாகிய செர்ரி பழம், அந்த செர்ரி பழம் பாக்கெட்டில் இருக்கீங்க, அதை வாங்கி நீங்க வந்து சாப்பிட்டு இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய வேலையை துவங்குனீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி டாய்லெட் அப்படிங்கிற விஷயம் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறது இயக்கமா இருக்கிறதுனால உங்க வீட்டுல டாய்லெட் எப்பவுமே வந்து சுத்தமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். அப்ப இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல மீதி இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இந்த இயக்கங்களை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணலாங்க, தவிர்க்கணும் அல்லது தானமாக கொடுக்கணும். இவ்வளவுதான் விஷயம். அப்ப தவிர்க்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விஷாகம், கேட்டை, உத்ராடம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருளை வல்லார மிட்டாய் வாங்கி ஒருத்தருக்கு தானமா கொடுத்துட்டு போகலாம். அதே மாதிரி செர்ரி பழம் அப்படிங்கிறது பாக்கெட்ல வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க எடுத்துக்காம அன்றைய தினம் உங்க செயல் அப்படிங்கிற விஷயம் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். பொதுவாகவே இந்த பொருளை தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் அன்றைய நட்சத்திரம் ஓடக்கூடியனால கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். இல்லை அப்படின்னா அந்த பொருளை நீங்க சாப்பிட்டு அன்றைய நாள் நீங்க வந்து உங்க வேலையை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மைண்ட் அப்படிங்கிற விஷயம் ஒரு டிப்ரெஷன் அப்படிங்கிற விஷயமா வரும்.
சரிங்களா? இது வந்து ஆல்ரெடி செக் பண்ணிட்டு தான் நம்ம இந்த விஷய வீடியோவை கொடுத்துட்டு இருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம். நட்சத்திர ஜோதிடம் அப்படிங்கிற வரிசையில நம்ம வந்து நம்ம பார்த்து சொல்லிட்டு இருக்கோம், பலன் சொல்லிட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிடம், அடுத்து இந்த நட்சத்திர ஜோதிடம் அப்படிங்கிறது நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு. உங்க ஒரு டைம் உங்க ஜாதகத்தை வந்து இந்த ஜோதிட முறை பிரகாரம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விஷயங்களும், பகை நட்சத்திரம் எது, வேதக நட்சத்திரம் எது, அதே மாதிரி முடக்கு பாவம் எந்த பாவம் இயங்காம இருக்கு, அதே மாதிரி கண்டாத நட்சத்திரத்துக்கு கிரகங்கள் இருக்கா, அதே மாதிரி உங்களுடைய தொழில் பாவம் எல்லாம் எப்படி இருக்கு, எந்த நட்சத்திரம் உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கு, எந்த நட்சத்திரத்தை இயக்கணும், எதை தவிர்க்கணும், எந்த தெய்வத்தை கும்பிடணும், எந்த தெய்வத்தை கும்பிடக்கூடாது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்க ஜாதகத்திலிருந்து துல்லியமா எடுத்து நம்ம கணிச்சு சொல்லிட்டு இருக்கோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. நீங்க தாராளமா என்னை வந்து போன் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க நேரடியா எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நேரடியாக வர முடியலைனாலும் நான் உங்களுக்கு எல்லாமே வந்து ஆன்லைன்ல டி டீப்பாக உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். வேணுங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்பக்கூடிய நபர்கள் என்னை நீங்க தொலைபேசியில தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? நம்ம யூடியூப் சேனலை வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணக்கூடிய இந்த விஷயம் கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல மற்றவங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரே ஒரு நிமிடம் தான் நீங்க வந்து அந்த வேலை செய்ய போறீங்க. அதனால தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு விஷயம், அந்த ஒரு செகண்டு நீங்க பண்ணக்கூடிய அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புண்ணியத்தை தேடி கொடுக்கும். சரிங்களா? இந்த விஷயம். இந்த பதிவை பார்த்துட்டு எனக்கு கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.